தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன கல்வி தகுதி, இதுக்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள எழுத்தர் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நீதிமன்றத்தில் தமிழக அரசோட வேலை கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/10/2025லேருந்து. ஸோ இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதாவது டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி கூடலூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 26/9/2025இல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பல்வேறு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்கு உண்டான போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு என்ன கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, எனி கிராஜுவேட்டட் முடிச்சிருந்தாலே போதும். மாத சம்பளமாக 15,000 கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, basic computer knowledge, typing speed 40 word per minute அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது ஃபைல் மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பொறுத்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை தகுதியான நபர்களிலிருந்து நேர்காணல் மூலம் செலக்ட் பண்ணுவாங்கங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ முக்கியமான டேட் இருக்குது, அதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேர்காணல் டேட் பார்த்திங்கன்னா 8/11/2025இல். ஓகே, ஸோ இதுக்கு எப்படி நம்ம விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, இதோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.gudalur.dcourts.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போய்ட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷன் ஃபைலை நம்ம வேண்டும் விவரத்தை ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம அது தபால் மூலமாக அட்ரஸுக்கு அனுப்பணும். ஸோ அது எந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, the chairman அல்லது Principal, District Judge, District Legal Service Authority, District Court Campus, Gudalur, இந்த முகவரிக்கு தான் நாம் அப்ளை பண்ணி அனுப்பணும். ஓகே, ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனில் பேசிக் டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது name of the name, address கொடுத்துருக்காங்க, ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. அடுத்து gender, date of birth, marital status, father name, nationality, என்ன கம்யூனிட்டியை கம்யூனிட்டி டிக் பண்ணணும், ஃபிசிக்கல் சேலஞ்சஸ் எஸ்ஆர்னோ கொடுத்துருக்காங்க, email ID, phone number and then education qualification. So அதுலேயே அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. கீழே டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெக்ளரேஷனை நம்மளும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா signature of the candidate. So இதில் நம்ம சைன் போட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அட்ரஸுக்கு அனுப்பணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to.